சங்கத்தின் தலைவர். நாங்கள் வந்து நூற்றி முப்பத்தி மூணு தமிழர் அறிஞர்கள் டெல்லியை நோக்கி மூன்று கோரிக்கைகளை வலியுறுத்தி இங்கு வந்துள்ளோம். ஒன்று, தமிழை மத்திய ஆட்சி மொழியாக அறிவித்திட கோரியும், திருக்குறளை தேசிய நூலாக அறிவித்திட கோரியும், தமிழை தமிழ் செம்மொழியை வழக்கு வழக்காடு மொழியாகவும் உயர்நீதிமன்ற வழக்காடு மொழியாகவும் அறிவித்திட கோரி இந்த அர உண்ணாநிலை அறநிலை போராட்டத்தில் தமிழகம் முழுவதும் இருந்து நூற்றி முப்பத்தி மூணு தமிழ் அறிஞர்கள், கவிஞர்கள், ஆர்வலர்கள் அனைவரும் இங்கு வந்து கலந்திருக்கோம். டெல்லியில் ஜந்தர் மந்திரில் கலந்துள்ளோம். இதற்காக பல்வேறு நாங்கள் இந்த போராட்டத்திற்காகவும் அதே போல தமிழ் சார்ந்த பல பணிகளை எங்களது இயக்கம் செய்து கொண்டிருக்கிறது. பத்து ஆண்டிற்கும் மேலாக பல்வேறு மாணவர்களை ஊக்குவிக்கும் கல்லூரி மாணவர்களுக்காகவும் பள்ளி மாணவர்களுக்காகவும் பல்வேறு நிகழ்ச்சிகளை தமிழ் அறிஞர்களுக்காகவும் செய்து செய்து கொண்டிருக்கிறது இந்த இயக்கம். நன்றி.
அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறோம்.
ஐயா ஞானமூர்த்தி ஐயா அவர்கள் இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தினுடைய நோக்கங்களையும்
இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் நோக்கமே திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும்.
அதனுடைய வேகத்தைகளை வேகத்தையும் மிக அழகாக எடுத்துரைத்தார்கள்.
உலகமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த திருக்குறள் இன்றைக்கு இந்திய அரசு வஞ்சினத்தோடு எங்களை ஏற்றுக்கொள்ள மறுத்து அடாவடி செய்கிறது.
நாம் நிறைவேற்ற இருக்கக்கூடிய அந்த தீர்மானத்தை வடிவமைத்து அதை அவரே முன்மொழிந்திருக்கிறார் என்ற மகிழ்ச்சியான தகவலையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனவே திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம்.
எனவே ஐயா அவர்கள்
அதன் மூலம் இந்திய அரசுக்கு நாங்கள் சொல்வது, எங்கள் திருக்குறளை நாடாளுமன்றத்திலே பட்ஜெட்டிலே நீங்கள் சொல்கிறீர்கள், அதை அங்கீகரியுங்கள் என்று தான் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
உண்மையிலேயே மிகச்சிறந்த ஒரு தமிழ் பற்றாளர். அவர் பின்னால் செல்வதற்கு நாங்கள் இந்த உலகத்தமிழ் கவிஞர்கள் கலை இலக்கிய சங்கமும் நூத்தி முப்பத்தி மூணு தமிழ் அறிஞர்களும் ஐயா ஞானமூர்த்தி அவர்களை ஒரு மனதாக நாங்கள் மனதில் ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கள் திருக்குறளுக்கு அங்கீகாரம் தந்து எங்கள் மொழி தமிழை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு மொழியாக அறிவிக்க வேண்டும் என இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இந்த நேரத்திலே நாங்கள் இந்த போராட்டத்தில் வந்திருக்கிறோம்.
அடுத்தபடியாக எங்களுடைய கட்சியினுடைய செயலாளர்.
நன்றி.
தமிழ் ஆர்வலர்கள் கலந்து கொண்டு உண்ணாநிலையில் உண்ணாநிலை போராட்டத்தை
அந்த சட்டத்தை அப்படியே நிறுத்தி வைத்தார். ஆக இந்த அரசு, அது இந்த அரசாக இருந்தாலும் யாராக இருந்தாலும், நம்முடைய கோரிக்கைகள் வென்றெடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் வெகுஜன மக்களுடைய கோரிக்கையாக இது கொண்டு செல்ல வேண்டும்.
கலந்து கொண்டு உண்ணாநிலை போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Several times Modi promised, but till now no, uh, you know, no action has been taken.
வெகுஜன மக்கள் விரண்டு எழுகின்ற போதுதான் இந்த கோரிக்கை வென்றெடுப்பார்கள். காரணம், இது இன்றைக்கு ஏற்பட்ட கோரிக்கை அல்ல.
What do you think? What do you want to say?
என்றைக்கு அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்டதோ அன்றையிலிருந்து உருவாக்கப்பட்ட வந்த கோரிக்கைகள் இந்த கோரிக்கைகள்.
நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, மத்திய ஆட்சி மொழியாக தமிழை அறிவிக்க கோரியும், திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க கோரியும், வழக்காடு மொழி நீதிமன்றத்தில் தமிழை அறிவிக்க கோரியும் நாங்கள் இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்ததாக சென்னை உயர்நீதிமன்றத்திலே தமிழை வழக்காடு மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கப்பட்டிருக்கிறது. அண்மையில மதுரை உயர்நீதிமன்றத்திலே ஒரு அடிக்கல் நாட்டு விழா.
அனைவரும் வருகை கொடுக்க கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த அடிக்கல் நாட்டு விழாவிற்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் அதற்கு வருகிறார்.
இது உலக தேசிய மொழியா ஆக்குறதோட காரணமே என்னன்னா, இது மதங்களுக்கு அப்பாற்பட்டது.
அந்த கூட்டத்திலே அந்த விழாவிலே தமிழக முதல்வர் ஒரு கோரிக்கை வைக்கிறார்.
இந்த மதத்தை பத்தி இதுல எதுவுமே பேசல. அப்புறம் அவர் திருவள்ளுவரும் எதுலயுமே tamil அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் உபயோகிக்கவே இல்லை.
அதுதான், கீழே இருக்கக்கூடிய கீழமை நீதிமன்றங்களிலே எல்லாம் நாங்கள் tamil மொழியிலே வாதாடலாம், tamil மொழியிலே ஆணை போடலாம் என்று நாங்கள் உத்தரவிட்டு கொண்டு வந்து விட்டோம்.
ஆனா எல்லாமே தமிழை சார்ந்திருந்தாலும் இது எந்த மதத்தவருக்கும் ஆஹ், இணைந்ததா வருது தனித்தனியா. அதனால இது உலக தேசிய மொழியா ஆக்குறதுல பெரும் சிறப்பா இருக்கும்.
உயர் நீதிமன்றத்திலே எங்களால் கொண்டு வர முடியவில்லை, அது அதுக்கான அதிகாரம் எங்களிடத்திலே இல்லை.
இது இதை கற்று வளர்ற குல மாணவர்களும் அவ்வளோ சிறப்பா இருப்பாங்க. அதாவது என்னன்னா, இதன்படி நடந்தாலே போதுங்கிற அளவுக்கு அவங்க நல்ல விதமா இருப்பாங்க.
எனவே உயர் நீதிமன்றத்திலே தமிழை வழக்காடு மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி தமிழக முதல்வர், இன்றைக்கு இருக்கின்ற முதல்வர் அவர்கள் கோரிக்கை வைத்தார்.
அதனாலதான் இதை தேசிய மொழியா ஆக்கணுங்கிற அந்த ஒரு கோரிக்கையை நாங்க தேசிய தேசிய நூலா ஆக்கணுங்கிறத எங்களுடைய கோரிக்கையா நாங்க வைக்கிறோம்.
அதற்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சந்திரசூட் அவர்கள் சொல்லுகின்ற போது அதிலேயும் சில சட்ட திருத்தங்கள் தேவைப்படுகிறது. அந்த திருத்தங்கள் ஒரு முயற்சியை எடுத்து இரண்டாயிரத்தி ஆறிலே சென்னை உயர் நீதிமன்றத்திலே வழக்கு மொழியாக தமிழை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அப்போதுதான் சென்னை உயர் நீதிமன்றத்தில் கருத்து கேட்டார்.
இங்கே டெல்லி ஜந்தர் மந்தரிலிருந்து திருக்குறளை தேசிய நூலாக அறிவி மத்திய அரசு அறிவிக்க அதே போல நீதிமன்றங்களிலே தமிழை வழக்காடு மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியும் அதை வலியுறுத்தியும் அந்த கோரி கோரிக்கையை நிறைவேற்ற கோரியும், அதே போல தமிழை எல்லா நாடுகளிலுமே சிங்கப்பூர், கனடா, மலேசியா போன்ற நாடுகளிலே அரசு மொழியாக, அலுவல் மொழியாக, ஆட்சி மொழியாக இருப்பது போல தமிழை கொண்டு வர வேண்டும் என்ற கோரியை வலியுறுத்தி இந்த மூன்று தீர்மானங்களை அகில இலக்கிய சங்கங்கள் சார்பாக அதை ஒருங்கிணைத்து அகில இந்திய tamilsangam சார்பாக அதன் தலைவர் கோவிந்தராஜ் அவர்கள் அழைத்து வந்திருக்கிறார்கள்.
கருத்து கேட்டு அவர்கள் சொன்னதை தமிழக அரசு முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதற்கான சொல் அதிகாரிகளையும் அதிகாரங்களையும் அதற்கான tamil மொழி பெயர்ப்பையும் சிறப்பாக செய்து வடிவமைத்து அந்த உயர் நீதிமன்றத்திலே கொடுத்தார். ஆனால் இன்று வரையிலே அந்த உயர் நீதிமன்றத்திலே அது நடைமுறைக்கு வரவில்லை. இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இந்த சிக்கலுக்கே காரணம் மத்திய அரசுதான் என்பதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே மத்திய அமைச்சரவை கூட்டத்திலே மாநில உயர் நீதிமன்றத்தில் அந்தந்த மாநில மொழிகளை அலுவல் மொழியாக அறிவிக்க உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒப்புதல் பெற வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்.
எனது பெயர் சேலத்து பழனி பொன்னரசன். நான் உயிர்மொழி tamilsangam தமிழ்நாடு பள்ளி அழைத்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கையை ஏன் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால், சைவம், கிறிஸ்தவ மத மதங்களாக இருக்க வேண்டும்.
அதே நேரத்தில் ஒரு தீர்வையும் அவர்கள் சொன்னார்கள்.
குரான், இந்து, முஸ்லிம் மதங்களாக இருக்க வேண்டும்.
என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், சட்டம் நீதி அமைச்சகத்தினுடைய நிலைக்குழுவின் எழுபத்தி ஐந்தாவது மற்றும் எண்பத்தி நாலாவது மானிய கோரிக்கைகளுக்கு அறிக்கையானது அரசமைப்பு சட்டத்தினுடைய முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு முன்னூத்தி நாற்பத்தி எட்டு இரண்டாவது பிரிவை எடுத்துக்காட்டி உச்ச நீதிமன்றத்தினுடைய அனுமதியை பெற தேவையில்லை.
ஆனால் சிலர் புனித நூலாக பகவத்கீதையை சொல்வார்கள் என்றால் கூட சாதி, மதம், அரசியல் அனைத்துக்கும் அப்பாற்பட்டு எந்த மதமாக இருந்தாலும், எந்த ஜாதியாக இருந்தாலும், எந்த அரசியல் யாராக இருந்தாலும், நிறம், பொருள் அனைத்துக்கும் அப்பாற்பட்டு ஒரு மனிதன் அனைத்து மனிதனுக்கும் ஒரு பொது கருத்தை, வாழ்வியல் கருத்தை தந்தது திருக்குறள். ஆகவே அதை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்று தான் வலியுறுத்தி இந்த உண்ணாநிலை போராட்டத்தை கலந்து கொண்டு கூறி விடைபெறுகிறேன்.
ஆனால் இதனை இரண்டாயிரத்தி பதினாறில் நாடாளுமன்ற என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள்.
நன்றி, வணக்கம்.
இரண்டாயிரத்தி பதினாறில நாடாளுமன்றத்தினுடைய நிலைக்குழுவும் இதை உறுதிப்படுத்தியது. இதை அடிப்படையாக கொண்டு சென்னை நீதிமன்றத்திலே உச்ச நீதிமன்றத்தினுடைய
நாங்கள் அனைவரும் தமிழ்நாட்டில இருந்து இன்றைக்கு நாங்கள் அனைவரும் தமிழ்நாட்டிலிருந்து
தமிழை உச்ச நீதிமன்றத்திலே வழக்காடு மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு இரண்டாயிரத்தி ஆறிலே திமுக அரசானது அதை அவர்கள் நாடாளுமன்றத்திலே தீர்மானத்தை கொண்டு வந்தார். அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கொண்டு வந்தார். ஆனால் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய இசைவு வேண்டும் என சாக்கிட்டு பல காலமாக இந்த கோரிக்கையை இன்றைக்கும் நிறுத்தி வைத்திருக்கிறார். இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், அங்கே தமிழ் இந்திய நாட்டினுடைய சட்டங்கள் அனைத்து தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டு விட்டது. அதற்கு போதுமான கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கப்பட்டு விட்டது.
சவுண்டா பேசுங்க.
ஆனால் சட்டத்தை மட்டும் கொண்டு வர மாட்டோம் என்று சொன்னால் இங்கே இருப்பவர்கள் எப்படி வெறியர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்களோ மொழியிலே, அந்த வேகம், அந்த உத்வேகம் தமிழகத்திலே இன்னும் குறைவாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இதற்கு காரணம். எனவே நாடாளுமன்றத்திலே பேசி ஆயிற்று, சுப்ரீம் கோர்ட்டினுடைய சட்சி சந்திரசூட் இடத்திலே சொல்லி ஆகிவிட்டது, முதல்வரே சொல்லிவிட்டார். ஆனால் இன்னமும் அதை கொண்டு வர மறுக்கிறார்கள் என்று சொன்னால் என்ன காரணம்? இதற்கு நாம் இன்னும் கூடுதலான வேகத்தை நாம் எடுக்க வேண்டியிருக்கிறது. புதிய களங்கள் அமைக்க வேண்டியிருக்கிறது, போராட்ட களங்களை வேகப்படுத்த வேண்டியிருக்கிறது, பல அமைப்புகளை இன்னும் ஒன்றாக இணைக்க வேண்டிய நிலை இருக்கிறது. இந்தியாவிலே மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, உலகளாவிய தமிழர்களுடைய அமைப்புகளை ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் டெல்லி சென்னையிலே எப்படி ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் நடைபெற்றதோ, டெல்லியிலே எப்படி ஒரு விவசாயிகள் போராட்டம் நடைபெற்றதோ, அதை போல ஒரு கடுமையான போராட்டத்தை நாம் கொண்டால்தான் நம்முடைய கோரிக்கைகள் வென்றெடுக்க முடியும். அதற்கு வந்திருக்கக்கூடிய தமிழ் சான்றோர்கள் அத்துணை பேரும் தொடர்ந்து இந்த பணியை நாம் கையிலே எடுப்போம். அந்த பணியை நீங்கள் எடுக்கிறீர்கள் என்று சொன்னால், என்றைக்கு நீங்கள் அதற்கான முயற்சியில் அடித்தளமிடுகிறீர்களோ அன்றைக்கு நான் என் சொந்த பணம் ஒரு லட்சம் ரூபாய் அதற்காக நான் வழங்குகிறேன். அதை முன்னெடுத்து செல்லுவோம்.
பேரு பேரு சொல்லுங்க.
நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த தமிழ் இலக்கிய அமைப்பிற்கும் உலக தமிழ் கவிஞர்கள் கலை இலக்கிய அமைப்பிற்கும் உலக திருக்குறள் கூட்டமைப்பின் சார்பிலே நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்து விடைபெறுகிறேன்.
பேரு.
நன்றி, வணக்கம்.
சேலம் மாவட்டம்
What do you want to say, sir?
பெரும் மதிப்பிற்குரிய ஐயா ஞானமூர்த்தி ஐயா அவர்கள் இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தினுடைய நோக்கங்களையும்
வீரபுரத்தை சேர்ந்த ரவிச்சந்திரன், அகில இந்திய tamilsangam சார்பாக நாங்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் நோக்கமே திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும்.
அதனுடைய வேகத்தைங்களை வேகத்தையும் மிக அழகாக எடுத்துரைத்தார்கள்.
உலகமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த திருக்குறள் இன்றைக்கு இந்திய அரசு வஞ்சினத்தோடு எங்களை ஏற்றுக்கொள்ள மறுத்து அடாவடி செய்கிறது.
நாம் நிறைவேற்ற இருக்கக்கூடிய அந்த தீர்மானத்தை வடிவமைத்து அதை அவரே முன்மொழிந்திருக்கிறார் என்ற மகிழ்ச்சியான தகவலையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனவே திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம்.
எனவே ஐயா அவர்கள்
அதன் மூலம் இந்திய அரசுக்கு நாங்கள் சொல்வது, எங்கள் திருக்குறளை நாடாளுமன்றத்திலே பட்ஜெட்டிலே நீங்கள் சொல்கிறீர்கள், அதை அங்கீகரியுங்கள் என்று தான் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
உண்மையிலேயே மிகச்சிறந்த ஒரு தமிழ் பற்றாளர். அவர் பின்னால் செல்வதற்கு நாங்கள் இந்த உலக தமிழ் கவிஞர்கள் கலை இலக்கிய சங்கமும் நூத்தி முப்பத்தி மூணு தமிழ் அறிஞர்களும் ஐயா ஞானமூர்த்தி அவர்களை ஒரு மனதாக நாங்கள் மனதில் ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கள் திருக்குறளுக்கு அங்கீகாரம் தந்து எங்கள் மொழி தமிழை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு மொழியாக அறிவிக்க வேண்டும் என இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இந்த நேரத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம்.
அடுத்தபடியாக எங்களுடைய
பேரு பேரு.
அம்பு பகுதியினுடைய செயலாளர்
என்னுடைய பெயர் வந்து
நாம் கியா ஹை?
ராமாறன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
எடப்பாடியிலிருந்து வர்றேன். இந்த அறப்போராட்டத்துக்கு வந்திருக்கிறதுல நான் ரொம்ப கல் தோன்றி முன் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி tamil கொடி.
அவர்களை உரையாற்றும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த tamil வந்து கல் தோன்றிய காலத்துக்கும் மண் தோன்றிய காலத்துக்கும் இடைப்பட்ட காலத்திலேயே தோன்றியது tamil.
இந்த மாபெரும் கண்டன உண்ணாவிரதத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற
இந்த tamil பல மொழிகள் தோன்றி மறைந்த போது இன்றும் இந்த tamil நிலைத்திருக்கிறது. இந்த தமிழை எந்த அரசாங்கம் வந்து மூழ்கடிக்க நினைத்தாலும் இல்லை மட்டுப்படுத்த நினைத்தாலும் காற்றில் காற்றில் நிரப்பப்பட்ட பந்தை எப்படி நீரில் அமுத்தினாலும் அது வெகுண்டெழுமோ, எத்தனை போராட்டங்கள் எத்தனை பேர் அடக்குமுறை வந்தாலும் tamil வெகுண்டெழும் வெகுண்டெழும்.
பெரும் மதிப்புக்குரிய அருமையண்ணன் கா சா கலையரசன் அவர்களே, இந்த நிகழ்வில் வருகை தந்திருக்கின்ற தமிழகத்தை சார்ந்த அனைத்து கவிஞர்களே, எங்களுடைய திராவிட தென்றல்
அது tamil காலம் உள்ளவரை நிற்கும் என்பதை இந்த இடத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்படுகிறேன்.
இலக்கியவாதி அருமையண்ணன் டி ஆர் ஆர் செங்குட்டுவன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற
வணக்கம்.
தாய்மார்களே, பெரியவர்களே,
வணக்கம். என் பெயர் கவிஞர் மாங்குளா ரவி.
tamil tamil என்று இன்று கல் தோன்றா மண் தோன்றா காலத்திலிருந்து முன் தோன்றியது tamil என்று சொல்லியிருந்தாலும் கூட இன்று tamil இலக்கியத்தை
தமிழகத்தில் சேலத்திலிருந்து வந்திருக்கின்றேன். இன்றைய தினம் புதுதில்லியிலே ஜந்தர் மந்தர் பகுதியிலே நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழகத்திலிருந்து திரளாக வந்திருந்த நூற்றி முப்பத்தி மூணு தமிழறிஞர்கள் மற்றும் கவிஞர்கள் சார்பாக நானும் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம்.
இன்று உலக நாடெல்லாம் ஆட்சி மொழியாகவும் தமிழை முன்னிறுத்து பழம்பெரும் மொழியாக தமிழை தான் உச்சரிக்க வேண்டும் என்று.
குறிப்பாக எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், திருக்குறளை தேசிய மொழியாக தேசிய